ராம் சீதா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராம் வந்து ஆஃபீஸ்க்குள்ளே வரலான் இருக்கிறப்ப மேனேஜர் வந்து தடுக்கிறாங்க. உள்ளே போகிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் வந்து கொடுக்கல நம்ம நான்சி மேடம் அப்படின்னு சொன்னோன்னா செம்மையாக முறைச்சோன்னா அப்படியே 2 அடி தள்ளி நிற்கிறாங்க. அந்த பயம் இருக்கட்டும், யாரடா தடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போனோன்னே, நீங்கள் இது மாதிரி பண்ணுறதுலாம் ரொம்ப தப்பு, நீங்களாக மரியாதையாக வெளியில் போயிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு ராம் வந்து பேசுகிறாங்க. முதல்ல இவங்களை கைது பண்ணி உள்ளே வைங்க பாஸ், அப்போ தான் இவங்கெல்லாம் திருந்துவாங்க. 2 நாள் சாப்பாடு போடாத ராம், அப்போ தான் இவங்க இந்த ஊரை விட்டு போவாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மீரா, இவளுக்கெல்லாம் அதெல்லாம் தேவையில்லாத வேலை, எங்களால் சத்தியமாக வந்து நம்பலை, உங்கள் மேலே தான் இந்த கம்பெனி ஷேர் இருக்குன்னு உங்கள் பேரில் ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்க? பித்தலாட்டம் பண்ணலாம், அதுக்குன்னு இப்படியா? நான் ஒன்றும் பித்தலாட்டலாம் பண்ணலையே, இந்த டாக்குமெண்ட்டை என்ன வேணான்னு பண்ணிக்கங்க, என்ன வேணான்னு செஞ்சுக்கோங்க, ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக இருக்குது, இது நம்ம ஆடிட்டர்கிட்ட கூட விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான்சி வந்து பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஃபோர்ஸாக வந்து இறங்கியிருக்கானா, எப்படி இதெல்லாம் பதிவு ஆகியிருக்கா ஆகலையா ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி சேதுராமன்ட்ட வந்து ஒன்றும் புரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சேதுராமன் கேட்குறாங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போறியா, எங்களை போட்டு படாப்படுத்தாத, உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, நீங்கள் எதுக்கு இந்த கம்பெனி ஷேர் அது இதுன்னு வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, தேவையில்லாத வேலையில் வந்து மூக்கம் நுழைக்காத. சரி நான் வந்து ஷேர் பத்திரத்தை கிழிச்சு போட்டுறேன், அதே மாதிரி மகாலட்சுமி என் பேரில் எழுதி கொடுத்த பாண்டு பேப்பரையும் கிழிச்சு போட்டுறேன், எல்லாமே ஓகே தான். ஆனால் அதே சமயத்தில் வந்து நீங்கள் எல்லாரும் எனக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு வந்து கொடுக்கணும். சீதா தான் குற்றவாளி, நான் தான் மகா வந்து அமுச்சேன்னு சொல்லி சீதாவே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரண்டர் ஆகி எல்லா தப்பையும் ஒத்துக்கிட்டானா கண்டிப்பாக இது நான் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீ பொய் சொல்கிறதுக்கு சீதா வந்து தண்டனை வந்து அனுபவிக்கணுமா, அதுவும் செய்யாத தப்புக்கு தேவையில்லாம திருப்பியும் பழைய ட்ராக்ல வந்து ஓட்டாத, உன்னை எங்கே வந்து சந்திக்கணுமோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராம்லேருந்து எல்லாரும். உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியே இல்லை, இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டானு நீங்களே வந்து செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சீதா தான் குற்றவாளின்னு நிரூபிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வந்து லா பாயிண்ட் வந்து எடுத்திருக்கேன்னு சொல்லி அந்த பேப்பரை வந்து ஒரு 10-15 பேப்பரை வந்து அப்படியே தூக்கி வீசறிறாங்க. என்னால் இந்த தப்பை வந்து நிரூபித்து காட்ட முடியும், சீதாவை திருப்பியும் பழையபடி நான் உள்ளே தள்ளுவேன், நீங்களாக வந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இங்கேருந்து போயிடுவேன், எது உங்களுக்கு வசதியாக இருக்குன்னு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம நான்சி. ஆனதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆடிட்டர், வழக்கறிஞர் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. உண்மையிலேயே இந்த டாக்குமெண்ட் வந்து ஒரிஜினலா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் சார், மகாலட்சுமி இந்த டாக்குமெண்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க, 12 நாளுக்கு முன்னாடி தான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
இவ்வளோ தெளிவாக டாக்குமெண்ட்டெல்லாம் மகாலட்சுமியால் மட்டும்தான் வந்து எந்த இடத்துல என்னென்ன சொத்து எங்கெங்கே இருக்குது, கடைசி நேரத்தில் வந்து நம்ம ஷேரை வந்து எங்கே திருப்பி வச்சுருக்கோம், அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்தில் இருக்கிற சொத்துலேருந்து எல்லாம் துல்லியமாக மகாலட்சுமியால் மட்டும்தான் இதை செய்ய முடியும், வேற யாராலையும் இதெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் சும்மா ஃபேக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சீதா வந்து கேட்குறாங்க. இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்க, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. அர்ச்சனா அதுவும் சொல்லியிருப்பாங்களோ, சாச்சா அர்ச்சனாக்கு ஏது இவ்வளோ அறிவு அப்படின்னு சொல்லும்போது, என்ன எதுக்குடா வம்புழுக்கிறீங்க, நான்சி இங்கே வந்ததுலேருந்து எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, அவளை ஏதாவது ஒன்று பண்ணும் தான் நானே காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி மகாலட்சுமி பண்ண மாதிரியா அப்படின்னு சொல்லி துரை வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, டேய் அமைதியாக இருக்கீங்களாடா, இப்போதான்டா குடும்பம் நிம்மதியாக இருக்குது, திருப்பி பழையபடி முதலேருந்து ஆரம்பிக்காதீங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சேதுராமன் உங்களுக்குள்ளேயே சண்டை போடுறதுனால ஆதங்கப்பட்டு பேசுறதுனால இப்போதைக்கு நான்சி எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் செட்டில்மெண்ட் பேசி அவங்கள்ட்டேருந்து அந்த பத்திரத்தை எல்லாத்தையும் கிழிச்சு போட்டால் மட்டும்தான் உங்கள் குடும்பத்தில் சொத்து வந்து மிச்சம் இருக்கும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். மகாலட்சுமி வந்து 25% வச்சுருந்தாங்க, அது எவ்வளோ பெரிய சொத்துன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி தான் ராம் அவங்க சொத்தை அவங்க மனைவி பேரில் எழுதி வச்சாங்க. இந்த குடும்பத்தில் ஒருத்தவங்க சீதா, அவங்களும் விற்க வாய்ப்பு இல்லை. அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி துறையிலேருந்து எல்லாம் கேட்குறாங்க. மகாவோட ஷேர்லாம் விற்கப்படும் சொல்லிட்டாங்கன்னா என்ன ஆகுறது? இந்த கம்பெனியை வந்து போட்டி போட்டு வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. 25% ஷேர்னா சும்மா இல்லை, கோடிக்கணக்கான ரூபா சொத்து. நீங்கள் எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான பணத்தை வந்து கொடுத்து செட்டில்மெண்ட் பேசுறது தான் ரொம்ப நல்லது. இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனையை நீங்கள் தான் சந்திக்கணும். ஒரு மணி நேரத்தில் ஒட்டுமொத்த ஷேரையும் விற்றுட்டு அவங்க மாட்டுக்கு வந்து எங்கேயாவது போயிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே லீகல் வைஸ் இருக்குது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வந்து தடுமாற்றத்தோட ஒட்டுமொத்த குடும்பம் நிற்கிறாங்க. நம்ம நான்சி பின்னாடி உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லு, எதுவாக இருந்தாலும் கொடுத்துட்றோம், எங்கள் குடும்பத்து விஷயத்துலையும் கம்பெனி விஷயத்துலையும் வந்து தலையிடாத, என்னோட ரூல்ஸை வந்து சொல்லிட்டேன். சீதா வந்து அங்கே உள்ளே போய் எல்லா உண்மையும் சொன்னானா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள்கிட்ட நான் டாக்குமெண்ட் வந்து ஒப்படைச்சிருவேன். ஒப்படைக்கல உங்கள் கண்ணு முன்னாடியே கிழிச்சு தூக்கி போட்டுக்கிட்டு எனக்கு இந்த சொத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு கைப்பட எழுதி கொடுத்துட்டு நான் போயிடுறேன், ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சுபாஷ், நீ தப்பு பண்ணியிருக்கியா தப்பு பண்ணலையா, கண்டுபிடி இல்லை கண்டுபிடிக்காம போ, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், எங்கள் சொத்துக்குள்ளே எதுக்குடி நீ வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. பார்த்து மரியாதையாக பேசு, இல்லைனா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது சுபாஷ் தேவலாம் சத்தம் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, முதல்ல அமைதியாக பேசுவோம் அப்படின்னு சொல்லும்போது, தயவு செஞ்சு இந்த குடும்பத்தை விட்டு போறியா, எங்களால் முடியலை, மகாவோட இழப்பே எங்களால் தாங்க முடியல, நீ வேற பிரச்சனை இல்லை பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்னை பார்த்தா அவங்களுக்கு என்ன நக்கலா தெரியுதா? நான் இந்த விஷயத்தை வந்து லேசு போக்கில் வந்து விடாமறதுக்கு நான் ஆள் கிடையாது, நான் உங்க எல்லாரையும் வந்து சும்மா விட மாட்டேன்.
உண்மையை கண்டுபிடிக்காம நான் இங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நான்சி. இவ உண்மையை கண்டுபிடிக்கிறேன் உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி சொல்லி ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து வாங்கிட்டா. மகா மாதிரி இவளும் எல்லா ஷேரையும் வந்து வாங்கிட்டானா என்ன பண்ணுறது? ஒரு வேளை நம்ம இந்த வீட்டில் வந்து ராஜ்யம் பண்ணலான்னு பார்த்தா இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா. சத்யா வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மீராவும் பக்கத்தில் செல்வி, சீதா எல்லாரும் ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணி கலர் கோலம் சூப்பராக இருக்கா, கோலம் போட்டாலே வந்து ஆரோக்கியம் தானே அப்படின்னு சொல்லி கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாக்கிங் போயிட்டு வராங்க. அந்த இடத்துல நம்ம நான்சி வரப்போ வந்து கோலத்தை வந்து பொடியை வந்து தட்டி விட்டுறாங்க, கலர் பொடியை. ஒன்றா ஃபீல் பண்ணுறாங்க, எதுக்கு தேவையில்லாம தட்டி விட்றீங்க, நான் எவ்வளோ நேரம் தெரியுமா கஷ்டப்பட்டு இது மாதிரி பண்ணேன், என்ன மாதிரி வெளியில் வாக்கிங் போயிட்டு வரலாம், இல்லை ஜாக்கிங் போயிட்டு வரலாம், இல்லாட்டி ஜிம்முக்கு போகலாம், இதெல்லாம் பிரயோஜனம் இருக்குது, முடியலையா யோகா கூட செய், கோலம் போடுறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது, நீ எல்லாம் காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருக்க, உனக்கு இதை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நான்சி. இது மொத்தமாக வந்து டைம் வேஸ்ட்டு தான், அது உனக்கு தெரியுமா, கோலம் போடுறத பார்த்தா மனசுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்கும், கோலம் போட்டுக்கிட்டு இருந்தா மனசுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், இதெல்லாம் சொன்னால் உங்களுக்கெல்லாம் புரிய வாய்ப்பே இல்லை, உங்களுக்கெல்லாம் என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம நான்சி சொல்லிட்டு போகிறாங்க. ஒன்று சத்யா வந்து ஃபீல் பண்ணாதன்னு சொல்லும்போது அஞ்சலி, இன்னொருத்தவங்க இருக்காங்களே பிரியா, இவங்க எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த லண்டன்காரி வந்து என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் அர்ச்சனாவும் இருக்காங்க. ஏன் பொண்ணை வந்து அவமானப்படுத்துறாளா, என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சாளா, கல்பனாட்டா மட்டும்தான் அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டியிருக்காங்க, இன்னும் அர்ச்சனாட்ட காட்டலை, அதனால தான் இவ்வளோ திமிரா வந்து அவ குடுமியே என் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்துல வந்து போறாங்க. என்ன ஆச்சு? ஆமா மகா இடத்த பிடிக்கணும் தான் அர்ச்சனா வந்து ஆசைப்பட்டா, இப்போ மகா ரூபத்துல அவங்க தங்கச்சி வந்துட்டு அந்த இடத்த பிடிச்சிருக்காங்களே அதோட ஆதங்கம் தான் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் லண்டன்காரி என்ன நினைச்சிட்டு இருக்க, ஏன் பொண்ணை கண்ணா அப்படின்னா திட்டுறதுக்கு நீ யாரு அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லையே கல்பனா கூட வந்து தயக்கத்துல இருந்தா இவன் என்ன இந்த ஃபோர்ஸ்ல வந்து திட்டுறா, அவ திட்டுற திட்டு இங்க வரைக்கும் கேக்குதே அப்படின்னு சொல்லும்போது நான்சி எதுவுமே சொல்லாம அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. இனிமேட்டு பேசுவியா, சேச்சே நீ இங்க உட்காரலாம், கம்பெனி மகா சீட்ல உட்காரலாம், எங்க வேணாலும் உட்காரலாம், நான் இனிமேட்டு உன் தசை பக்கம் கூட வரமாட்டேங்கிற மாதிரி காமெடியா பேசிட்டு கீழே வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சீதாவும் மீராவும். ஆரம்பத்துல ரொம்ப ஃபோர்ஸா ஆரம்பிச்சிங்க, கீழே வரைக்குமா கேட்டுச்சு, அவளை ரொம்ப திட்டிட்டேனா அதனாலதான் வந்துட்டேன், இனிமேட்டு உங்க பக்கமே வரமாட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அர்ச்சனா வந்து துண்டகாலம் துணியை காணும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வேற என்னமோ இருக்கு. நான்சி கிட்ட கல்பனாவும் அடங்கி போறா, அர்ச்சனாவும் அடங்கி போறானா, இதுல ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்கு, கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்.